Hi guys, welcome to Trending Focus. ஆரம்பமே சும்மா தம்மு கும்முன்னு நிற்கிதா? ஆமாங்க, செல்லக்குட்டி சுடிதாரில் வந்தாலும் சும்மா சூப்பராக தான் இருக்குது. நம்ம ஹீரோயின்ஸ் எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு ஒரு சேரீயை கட்டிக்கிட்டு சும்மா கும்முன்னு கையை தூக்கி செல்ஃபி எடுக்கும்போதும் கையை தூக்கி டாட்டா காட்டும் போதும் ரசிகர்களுக்கு சும்மா சூப்பராக அக்குள் தரிசனம் காட்டியிருக்காங்க. அது சினிமா நடிகையாக இருந்தாலும் சரி, சீரியல் நடிகையாக இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி பேட்டர்னை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்களே பாருங்கள், நம்ம காஜுமா எப்படி கையை தூக்கி அக்கில் காட்டுது. ஆனால் இந்த வீடியோ முழுக்க நாம் அப்படிப்பட்ட சேரீயில் வர்ற ஹீரோயின்ஸ் அக்கல் காட்டின வீடியோ பார்க்க போகிறது கிடையாது. மாடர்ன் ட்ரெஸ்ஸில் நம்ம செல்லக்குட்டிஸ் எப்படி கையை தூக்கி அக்கல் தரிசனம் காட்டி ரசிகர்களுக்கு செம ட்ரீட் கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வீடியோட ஆரம்பத்திலே ஒரு பருவ மொட்டு இளஞ்சிட்டு, அதாங்க esther Anil தான் பார்க்க போகிறோம். பாபநாசம் படத்தில் குட்டி பண்ண வந்த செல்லக்குட்டி இப்போ நான் கும்முன்னு வளர்ந்துருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி கையை தூக்கி தன்னோட வளவளன்னு இருக்க அக்கில் காட்டி ரசிகர்களை திணற திணற மூடிய தூக்கி இருக்குது பாருங்கள் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குறது சீரியலில் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்க நம்ம janani ashokkumar தான். ஆள் கும்முன்னு இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆள் மட்டுமா கும்முன்னு இருக்குது, அடடா எப்படி இருக்குடா பாடுறா அப்படின்னு சொல்லி முன்னழகை பார்த்து ரசிகர்கள் முரட்டுத்தனமாக மூடாகிட்டு இருக்கும்போது அப்பப்போ செல்லக்குட்டி இப்படி கையை தூக்கி கால்க்கு ரெண்டு அக்களையும் காட்டி ரசிகர்களை பயங்கரமாக மூடியேற்றி விட்டுருக்கு பாருங்கள். சீரியல் ஆக்ட்ரஸை இப்படி காட்டும்போது நாங்கள் சாக்லேட் அக்கில் காட்டாமல் இருப்போமா அப்படின்னு சொல்லி பிரியங்கா மோகன் சும்மா சூப்பராக கையை தூக்கி அக்கில் காட்டிகிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்களுக்கு ஃபேமஸே நான் தான்டா அப்படின்ற மாதிரி நம்ம சமந்தா செல்லக்குட்டி ரீசெண்டாக வெளியிட்டு இருந்த ஃபோட்டோ ஷூட்டை பாருங்கள். செல்லக்குட்டி ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு சும்மா கும்முன்னு வந்து நிற்கிது. அதுவும் பார்த்தீங்கன்னா கையை தூக்கும்போது அடடா அந்த சைனிங்கான அக்கிள் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ரீசெண்ட் டேஸில் இப்போ அதிகமாக அக்கிள் காட்டுற ஒரே நடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம keerthy suresh தான். ஏன்னா ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு செல்லக்குட்டி அப்பப்போ செல்ஃபி எடுக்கிறேன்ற பேரில் கையை மேலே தூக்கி அக்கில் காட்டிகிட்டு இருக்கு. ஆனால் இந்த காஸ்டியூமில் அக்கிள் தெரியலனா அக்கிள் லைனே வேறு லெவலில் இருக்குது. நீங்களே பாருங்கள். மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டு நம்ம செல்லக்குட்டி இப்படி வந்து நின்னாலே போதும், நம்ம பசங்களுக்கு பைப்பில் இருந்து தண்ணி தானாக வந்துடும் போல். அதுவும் இந்த மாதிரி பார்ட்டிக்கு போகும்போது செல்லக்குட்டி வெளியிட்டு இருந்த இந்த ஃபோட்டோவை பார்த்து அடடா இது அக்கில் பார்க்குறதா அந்த க்யூட்டாக இருக்க மேங்கோவை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் டவுட் வந்துடும். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது shilpa manjunath. ஷில்பா மஞ்சுநாத்தோட கண்ணு சும்மா பவர்ஃபுல்லாக இருக்கும். செல்லக்குட்டி ரீசெண்டாக வெளியிட்டிருந்த இந்த ஃபோட்டோவில் கும்முன்னு கையை தூக்கி தன்னோட பணியார குழி மாதிரி இருக்க அக்கில் குழியை காட்டிய ரசிகர்களை சும்மா மிரட்டி விட்டுருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது Aishwarya Lakshmi. கட்டா குஸ்தி, பொன்னியின் செல்வன் இந்த படத்துலலாம் பார்த்து ரசிகர்கள் இவங்களுக்குன்னு தனி பட்டாளமே உருவாயிடுச்சு. ஆமாங்க, நம்ம Trending Focus சேனலை ஃபாலோ பண்ணுற ஒரு ரசிகர் கூட வெறித்தனமாக இவங்க அட செம மெட்டீரியல்ப்பா, ஒய்ஃப் மெட்டீரியல்ப்பா அப்படின்னு சொல்லி செல்லத்தை பார்த்து ஏங்கி போயிருக்காங்க. அப்படிப்பட்ட செல்லக்குட்டியும் சும்மா சூப்பராக தன்னோட சாக்லேட் ஃப்ளேவர் கலந்த அக்கில் காட்டி ரசிகர்களுக்கு அப்பப்போ சும்மா செம ட்ரீட் கொடுத்துருக்கு. நீங்களே பாருங்கள், பிளாக் கலர் காஸ்டியூமை போட்டுக்கிட்டு செல்லக்குட்டி கையை தூக்கி இப்படி அக்கில் காட்டும்போது அந்த சாக்லேட் அக்கில் பார்க்குறதா இல்லை ரெண்டு ராக்கெட்டை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு செம்ம கன்ஃபியூஷன் ஆயிரும். எது எப்படியோ நாங்கள் ரெண்டையுமே பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா லட்சுமியோட வெறித்தனமான ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம மாலுக்குட்டி. மாலுக்குட்டிக்கு எது ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாம்பழம் தாங்க அப்படின்னு சொல்லி சின்ன குழந்தை கூட சொல்லும். ஆனால் செல்லக்குட்டியோட லிப்ஸும் வேறு லெவலில் இருக்கும். அட என் லிப்ஸு மேங்கோ மட்டுமே பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, என்னோடய அக்கிலும் சும்மா சூப்பராக தான் இருக்கும் அப்படின்னு செல்லக்குட்டி அப்பப்போ அக்கிலையும் காட்டி ரசிகர்களை மிரட்டி விடுது. ரீசெண்டாக ப்ரைம் வீடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்த செல்லக்குட்டி அக்கிலையே காட்டலையே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி செல்ஃபி எடுக்கும்போது கூட கையை தூக்கலையேன்னு ஏங்கி போயிட்டு இருந்த ரசிகர்களுக்காகவே செல்லக்குட்டி ஒரு கை மட்டும் இல்லை நான் ரெண்டு கையையும் தூக்கி அக்கில் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கும்முன்னு அக்கில் காட்டியிருக்கு. அடடா இது கோல்டன் கலரில் இருக்கே, இந்த அக்கில் வேறு ரகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. யார் அது கும்முன்னு குதிக்கிறது அப்படின்னு பார்த்தா நம்ம Ramya pandian. எப்பவும் இடுப்பு மடிப்பை காட்டியே நம்ம ரசிகர்களை கரங்கடிக்கிற நம்ம செல்லக்குட்டி இப்போ சாக்லேட் அக்கிலையும் காட்ட ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் பச்சை கலர் ட்ரெஸ்ஸில் மேங்கோ மாதிரி இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது கையை தூக்கி அக்கில் காட்டி மிரட்டி விட்டுருக்கு. கை ரெண்டையும் இடுப்பில் வச்சு shalini Pandey சுருக்கமான அக்கிலை காட்டி நம்ம ரசிகர்களை கிறுக்கு பிடிக்க வச்சிருக்கு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. அடுத்து அயன் பண்ண அக்கில் நான் காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி கையை மேலே தூக்கி ஒரு பக்கம் அக்கில் காட்டினது பத்தாதுன்னு ரெண்டு கையையும் மேலே தூக்கி ரெண்டு அக்கிலையும் காட்டி மிரட்டி விட்டுருக்கு vedhika செல்லம். அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது நம்ம ராஷ்மியா குட்டி. ராஷ்மியா குட்டி எல்லாமே குட்டியாக தான் இருக்கும், அக்களும் குட்டியாக தான் இருக்குது. பாருங்கள் நயன் செல்ல குட்டி சும்மா சூப்பராக இந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போது அக்களை காட்டலையே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிட்டாங்க. எஸ் கேத்தரின் தெரசா இந்த மாதிரி கும்முன்னு அக்களை தூக்கி ரசிகர்கள் காட்டி மிரட்டி விட்டுருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது ஆண்ட்ரியா. பச்சை கலர் ட்ரெஸ்ஸில் பளபளன்னு அக்களை காட்டி ரசிகர்களுக்கு மிரட்டி விட்டுருக்கு. அடுத்து பிரணீதா சுபாஷ் சும்மா கும்முன்னு பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் அக்கில் காட்டிக்கிட்டு இருக்காங்க. செல்லக்குட்டி சாக்லேட் அக்கில் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். நீங்களே பாருங்கள். பூஜா ஹெக்டே சும்மா சூப்பராக காட்டியிருக்கு. அடுத்து என்னோட முன்னழகு பின்னழகு எல்லாத்தையும் பார்த்துட்டீங்களா, இப்போ அக்கில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சூப்பராக நம்ம கீர்த்தி செட்டியும் அக்கில் காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபைனலாக நீங்கள் பார்த்துருக்கிறது சோபிதா துலிபாலா கும்முன்னு அக்கில் காட்டி மிரட்டி விட்டுருக்கு. கீர்த்தி சுரேஷ் சும்மா ஃபோட்டோ எடுக்க வந்தாலே நம்ம ரசிகர்கள் குதூகலம் ஆயிடுவாங்க. ஆமாங்க, அந்த கொழுக்கு முழுக்கு அக்கில் கும்முன்னு இருக்குது. அனிகா எல்லாம் மொட்டு சும்மா சூப்பராக காட்டுது. ரசிகர்களுக்கு கடப்பாறையை பிடிச்சி தட்டு அப்படின்ற மாதிரி. நண்பர்களே, ராஷ்மிகாவோட அக்கில் குட்டியாக தான் இருக்குது, ஆனால் கும்முன்னு தான் இருக்குது. நீங்களே பாருங்கள். நாக்கால நாதஸ்வரம் வாசிக்க ரெடியா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ரசிகர்கள். அடுத்து ஷானி ஐயப்பனும் சும்மா சூப்பராக அக்கில் காட்டி ஒரு டான்ஸை போட்டு போய்கிட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொரு ஹீரோயினும் தனக்கு எப்படி ஒரு அக்கில் இருக்கோ அதை வெரைட்டியாக நம்ம ரசிகர்களுக்கு மாடர்ன் ட்ரெஸ்ஸில் காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. எந்த ஹீரோயினுக்கு இன்னும் நீங்கள் அக்கில் பார்க்கணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவில் எந்த அக்கில் ரொம்பவே லைக் பண்ணுங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.